உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? ஏன் உசுர உன்ன நானும் மறக்க முடியுமா? குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியுதையா. தொட்டில் கட்டுவா தூக்கம் முடிப்பா ஆறாரோ பாடி நிப்பா அவகால தொட்டு தொட்டு அன்னாடம் கும்பிடுங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மண்ணிசை மைந்தர்கள் அப்படின்னு சொன்னாவே நமது தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் அப்படின்னாவே வந்து கிராமிய இசைன்னு சொல்லலாம். அந்த கிராமிய இசையை வந்து இன்றளவுக்கும் வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவங்கள ஒரு சிலர் மட்டும்தான் வந்து மிகப்பெரிய புகழோடு இருக்காங்க. அந்த வகையில் மிகப்பெரிய புகழோடு இருக்கக்கூடிய இந்த இளையராஜா ரொம்பவே ஃபேமஸானவர். இவருக்கான ரசிகர் கூட்டமும் மிகப்பெரியது. அந்த ரசிகர்களோட அவர் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. வணக்கம் சார். உங்களது இந்த இசை பயணம் எப்படி துவங்க ஆரம்பித்தது?
ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்களும் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி காரைக்குடியில் நடக்குது. அந்த போட்டியில் தான் முத முதல்ல கிராமிய பாட்டை பாடுறேன். அது வரைக்கும் பாடல.
அதுவரையும் நீங்கள் கிராமிய பாட்டே தொடலை.
அப்போ தான் கிராமிய பாட்டு பாடுறேன். இப்போ கிராமிய பாட்டு பாடும்போது என்னோடய ட்ராக் அப்படியே கிராமிய பக்கம் வந்துடுச்சு.
ஓகே. இல்லை, கிராமிய பாடல் பாடணும்னு ஏன் தோணுது உங்களுக்கு?
இல்லை, அது என்னென்னா எனக்குள்ள அந்த கிராமிய அந்த மண் வாசம் தான் இரு இருக்குது. எனக்கு தெரிய எனக்கு தெரியல. நான் என்ன நினைக்கிறேன்னா சினிமா பாட்டு பாடணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நான் எடுத்துக்கிட்ட சினிமா பாடல் எல்லாமே நாட்டுப்புற வடிவிலான சினிமா பாடலாக தான் இருந்திருக்கு.
ம்
அது அப்படியே கொண்டு போய் என்னை ஒரு போட்டியில் பாட வைக்க பாடும்போது நான் அந்த நாட்டுப்புற பாட்டை எடுத்து பாடும்போது நாட்டுப்புற அப்படிங்க நாட்டுப்புறம் அப்படிங்கிற வடி வடிவத்தில் என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அது கொஞ்சம் வரவேற்பு இருந்தனால வெறும் நாட்டுப்புற பாடலாக எடுத்து பா பாட ஆரம்பிச்சிட்டேன். அங்கே போட்டியில் பாடினதுனால ஒரு நாட்டுப்புற கச்சேரியில் வந்து கூப்பிட்டு என்னை பாட பாட சொன்னாங்க. அப்போது நான் சினிமா கச்சேரியை விட்டுட்டு நான் கிராமிய பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டேன்.
நாட்டுப்புற.
இப்படி போயிட்டேன்.
ம்
அது ஆரம்பத்தில் வந்து நான் இதை விட்டுட்டு இதுக்கு போகிறேனே, எனக்கு பிடிக்காத ஒரு துறையாக தெரிஞ்சுது. அது
நீங்கள் எழுதாத பாடல்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்கள் என்னென்னலாம் இருந்துச்சு?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம். இந்த பாட்டு வந்து மதுரை சந்திரனாக இருக்கட்டும், இன்னும் நிறைய கிராமிய பாடகர்கள் வந்து இதை வந்து பல வருஷமாக பாடிக்கிட்டு இருக்காங்க மேடையில். ஆனால் அதே துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு வந்து இன்னார் பாடினது, இதுக்கு முன்னாடி இவங்க பாடினாங்கன்னு தெரியும். ஆனால் இப்போ உள்ளவங்கள்ட்ட போய் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அந்த பாட்டு யார் பாடினாங்கன்னு கேட்டிங்கன்னா ஹரிஹரன் பாடினாருன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு திரைத்துறைக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குது.
ஆமாம்
அவர் அங்கீகாரம் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த ஒரு உண்மையாக எந்த கலைஞன் பாடினாலும் அதை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அது இல்லை, அது சினிமா பாட்டு அப்படின்னு ஒரு அங்கீகாரம் வந்துருச்சு.
மிகப்பெரிய பேர் கிடைச்ச பாடல் அப்படின்னா எந்த பாடல் சொல்லுவீங்க?
அதான் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு பாட்டு இருந்துச்சு. மானை மரகதமே அந்த ஆல்பத்தில் வந்து மானை மரகதமே அப்படிங்கிற ஒரு பாடலும், ஒன்றை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா அந்த பாடல் வந்து அந்த காலகட்டங்களில் எல்லா மேடைகள்லையுமே கண்டிப்பாக பாடுவாங்க. எப்படி கடலை கொள்ளை ஓரத்தில், சோள கொள்ளையில், ஆக்காட்டி ஆக்காட்டி இந்த மாதிரி பாடல்கள் எப்படி பிரபலம் அடைஞ்சு வந்துச்சோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் அந்த பாடல்களை மேடையில் பாடாத பாடல்கள் இல்லை.
எல்லா பாடலும்
மானை மரகதம்.
ரெண்டு வரி பாடுங்களேன்.
தானானா தனதானா தானானா தன தானானா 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 தனதானா தானானா தானானா. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? ஏன் உசுர உன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? ஏன் உசுர உன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு.
இந்த பெருமையான பாடல்களை எப்படி பாடணும், இந்த ஆல்பத்தை எப்படி கிரியேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க?
அதான் இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு மேடையில் வந்து எப்படி தவில், நாதஸ்வரம், வாய்ப்பாட்டு இது மட்டும் இருக்குமோ அதே மாதிரி தான் ஒளிப்பலையிலையும் கொடுத்தாங்க. சிடிலையும் கேசட்லையும் அதே மாதிரி தான் கொடுத்தாங்க. இப்போ இப்போ உள்ள டெக்னாலஜியை கொஞ்சம் பயன்படுத்தி கொஞ்சம் இசையில் கொஞ்சம், அதாவது கிராமியம் போகாமல் அதுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் கொஞ்சம் அதை இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்றது மாதிரி கொஞ்சம் இசையில் கொஞ்சம் மேம்படுத்தி மேம்படுத்தி பாடல்களில் வந்து வ வார்த்தைகளையும் அதோட மெட்டையும் கொஞ்சம் கூட நாங்கள் மாற்றுறதே கிடையாது.
மாற்றங்கள் பண்ணீங்க, மாற்றம்
அப்போ குரலும் நாங்கள் இப்போ இயல்பாகவே எங்களுக்கு மண்ணிசை குரல் தான், கிராமிய குரல் தான் எங்களுக்கு. அப்போ மூணு சேர்ந்துருது. இந்த பேக்ரவுண்டில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மாற்றிருக்கோம்.
மாற்றிருக்கீங்க. எல்லா பாடலையும் ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது? இப்போ எல்லா கச்சேரிகளையும் ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் இப்போ மெல்லிசை கச்சேரி ஆக்சுவலாக வெஸ்டர்ன் மியூசிக்கில் இருக்கக்கூடிய அந்த கிளாரிட்டி நாட்டுப்புற பாடல்களுடைய நிகழ்ச்சியில் இருக்கிறது இல்லை.
ம்
ஏன்னா பெரும்பாலும் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் நாதஸ்வரம் மட்டுமே அங்கே பயன்படுத்தப்படுகிறது.
அது அசுர வாத்தியம், அசுர வாத்தியம் அது.
அதை பயன்படுத்தப்படுறதுனாலேயே அதோட கிளாரிட்டி இல்லாமல் போகிறதுனால தூரத்துல இருந்து கேட்கும்போது அதற்கான எஃபெக்ட் இல்லாமல் போகுது. ஏன் இப்போ நீங்கள் இந்த கேசட்டில் கொடுக்கக்கூடிய இப்போ விஷுவலைசிங் பண்ணும்போது எவ்வளோ அழகான பாடல்களுக்கு நீங்கள் மியூசிக் பண்ணுறீங்களோ, ஏன் அந்த மாதிரி இசையை வந்து அங்கேயும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
கொடுக்கறது இல்லைன்னா அதான் இப்போ என்னென்னா, என்னதான் நீங்கள் வந்து குரலில் வந்து சத்தம் அதிகமாக கொடுத்தா கூட இந்த தவில் நாதஸ்வரம் வந்து அதை அமைக்கிறோம்.
ம்.
ஒருவேளை தவில் நாதஸ்வரம் அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை குறைச்சோம் அப்படின்னா அதை அந்த கிராமியங்கிற ஒரு விஷயம் அங்கே இல்லாமல் போயிடும்.
ஓ,
வேறு வழி இல்லாமல் நாங்கள் அப்படி கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் அது அது இது இப்படி ஒரு காரணம் சொல்லாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த கிளாரிட்டி நாங்கள் கொடுக்கணும். எந்த அளவுக்கு நாங்கள் ஒளிப்பலையில் கொடுக்குறோமோ, சிடியில் எப்படி நாங்கள் அந்த கிளாரிட்டி கொடுக்குறோமோ அதே கிளாரிட்டியை கொடுக்க முயற்சிக்கணும்.
இது வரைக்கும் எத்தனை ஆல்பம் பண்ணியிருக்கீங்க?
மூணு ஆல்பம் பண்ணியிருக்கேன்.
ஓகே, ரெண்டாவது ஆல்பம் என்ன பண்ணீங்க?
உன் சிரிப்புல தான் அப்படின்னு ஒரு ஆல்பம்.
அதில் உள்ள பாடல் ஏதாவது ஹிட்டான பாடல் சொல்லுங்களேன்.
ஓ சிரிப்புலதான் முத்துதிரும் சத்தமும் கேக்குதடி, ஓ நடைய பார்த்தா தங்கத்தெரு போல இருக்குதடி, ஓங்கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி, ஓ வளவி சத்தம் அளவில்ல வசியம் பண்ணுதடி, சிரிப்புலதான் முத்துதிரும் சத்தமும் கேக்குதடி, ஓ நடைய பார்த்தா தங்கத்தெரு போல இருக்குதடி.
இப்போ கிராமிய இசையில் இருந்தவங்களுக்கு சினிமாவிற்கு வரணும், ஏன்னா விஷுவல் மீடியாவுக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை எப்போ வந்தது?
விழா ரெண்டாயிரத்தி பதினாலில் விழா மாஸ்டர் மகேந்திரன் வந்து முத முதல்ல கதை கதாநாயகன் நடித்த படம்.
ம்.
அந்த படத்தோட music director James Vasanthan sir.
ம்.
அங்கே ஒரு ஒப்பாரி பாட்டு, டெத்து சாங் தான் அது, ஒரு டப்பாங்குத்தாவாக இருக்கும். மதுரை என்னும் மாநகரம் அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை வந்து நான் பாடிட்டு போயிட்டேன். அதே மாதிரி அந்
லிரிக்ஸ் எல்லாம் அது யார் பண்ணா?
இப்போ என்னோடய பாடல்கள்லாம் விஷுவல் பண்ணியிருக்காரு இயக்குனர் ராஜா குருசாமி.
ஓகே ஓகே.
அவர் அந்த படத்தோட கோ டைரக்டர். அதில் அந்த பாட்டு அவர் தான் எழுதினார். அப்போ அந்த பாட்டு நான் பாடிட்டு போயிட்டேன். சரி, ஒரு கிராமம் கிராமிய பாடகரே வந்து நேச்சுரலாக அதில் பாடுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னை அதில் நடிக்க வச்சாங்க. கொஞ்சம் மெச்சூர்டாக காட்டினாங்க. அதில் ரொம்ப வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு ஜி ஜிப்பாலாம் போட்டு வேட்டிலாம் கட்டி ரொம்ப மெச்சூர்டாக காட்டினாங்க. அதுதான் வந்து முத முதல்ல நான் பாடி நடித்து பாடுற படம் பாட்டாக இருந்தது.
நடிச்சு பண்ணது.
மதுரை என்னோ மாநகரம் மாநகரின் செங்கமலம், வந்த வழி காணலியே போன வழி தேடுதம்மா, வந்த வழி காணலியே போன வழி தேடுதம்மா, வாழ வச்ச சனமும் எங்கே, வாழ்வு தந்த சாமி எங்கே, நடவு நட்ட நஞ்சையில நாத்து கூட ஏங்குதம்மா, நடவு நட்ட நஞ்சையில நாத்து கூட ஏங்குதம்மா. அப்படியே போகும்.
சூப்பர். சரி, அடுத்தடுத்து எப்படி சினிமாலேயே வந்து
ரெண்டாயிரத்தி பதினாலு விழா படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இளமி, ஒரு ஜல்லிக்கட்டை மையப்படுத்தி ஒரு படம், இளமின்னு பேர். நம்ம சாட்டை படத்தோட ஹீரோ யுவன் நடித்த படம். அந்த படத்தில் ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக், அவர் சாரோட மியூசிக்கில் வந்து ரெண்டு பாட்டு பாடினேன். ஒன்று ஜல்லிக்கட்டு பாட்டு ஒன்று, இன்னொன்று ஒரு திருவிழா சாங் ஒன்று பாடினேன். அந்த ஜல்லிக்கட்டு பாட்டு வந்து அந்த கால அந்த டயத்தில் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் நிறைய நடந்ததுனால எங்கெங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு அதுக்கப்புறம் நடத்துனாங்களோ, மஞ்சு விரட்டு நடத்துனாங்களோ, அங்கே ஃபுல்லாகவே அதை போட ஆரம்பித்தாங்க. அந்த பாட்டு எல்லா பக்கமும் ஒலிச்சிச்சு. பெரிய அங்கீகாரமாக எனக்கு சினிமா துறைக்கு வந்ததுக்கு அந் அதுதான் பெரிய அங்கீகாரமாக அப்படின்னு நினச்சேன். அது தேசிய கீதம் மாதிரி இனிமேல் ஜல்லிக்கட்டு மாட்டு வண்டி பந்தயம் எங்கே நடந்தாலும் நம்ம பாட்டு கண்டிப்பாக இருக்கும். அதே மீறி இப்போ கபடி போட்டிகள்லாம் கூட அந்த பாடலை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாடல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா ஒரு காளைக்கும் ஒரு வீரனுக்கும் ஒத்து போகிற ஒரு விஷயம் தான் அந்த விஷயம்.
உள்ள உள்ள பாடல்
அதனால் அந்த பாடல்கள்லாம் அப்படியே போ போட ஆரம்பித்தாங்க. நான் மேடையில் எந்த மேடையிலும் தவற விடுறது இல்லை அந்த பாட்டை. மக்களே அதை கேட்க ஆரம்பிச்சாங்க.
ரிங்டோனா கூட நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, ரிங்டோனாக தான்.
அண்டு
ஏத்தி பறக்க முட்டி பாரு திமுள்ள நீயும் தொட்டு பாரு, புட்றா புட்றா. ஏத்தி பறக்க முட்டி பாரு திமுள்ள நீயும் தொட்டு பாரு, எங்க ஊரு ஜல்லிக்கட்டு எதிர நின்னு மல்லு கட்டு, செத்து பொழைச்சு வந்தானா செவலக்கார, மண்ண கீறி வந்தானா மயிலக்கார, செத்து பொழைச்சு வந்தானா செவலக்கார, மண்ண கீறி வந்தானா மயிலக்கார.
சூப்பர். வாடியன் கருத்துப்புள்ள அத்தமகள்லாம் நீங்களே கம்போஸ் பண்ணதா?
வாடியங்கிறதுக்குள்ளே நான் எழுதி இசையமைச்ச பாட்டு.
ஓ சூப்பர்.
அத்தமோகன் நினச்சி வந்து செல்வா அப்படிங்கிற ஒருத்தரோட மெட்டில் மணிவாசகம், கவிஞர் மணிவாசகம் எழுதின பாட்டு, தஞ்சாவூர் சார்ந்தவர்.
ஓகே.
இப்போ இந்த பாடல்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆனதுனால இந்த பாடல் எல்லாமே வந்து காணொலியாக பண்ணலாம், விஷுவலாக பண்ணலாம்னு ஒரு ஐடியா கொடுத்த ஒரு ராஜா குருசாமி சார். அவர் தான் அந்த பாட்டெல்லாம் இ இயக்குனார். அது பொருளாதார பிரச்சனையினால ஒவ்வொரு பாடலாக தான் நம்மளால் கொடுக்க முடிஞ்சுது.
ம்.
கச்சேரிக்கு போக வேண்டியது, அந்த பணத்தை எடுத்து அதில் போட வேண்டியது, அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் வாடியங்கருத்த வாடியங்கருத்த பிள்ளை, பூங்குயிலே, அத்தை மகன் நினச்சி மூணு ஆல்பம் கொடுத்தேன். அதில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கண்ணை ஒன்றை காணாமல் கொடுத்தேன்.
சூப்பர். இன்னைக்கு வரையும் மிகப்பெரிய ஹிட்டான சாங்ஸில் இந்த நாலு பாடலுமே இருக்குது. இப்போ இந்த சக்ஸஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தது?
அதான் நெ நம்ம பாடல்கள் நிறைய பேருக்கு போய் சேர்ந்தா கூட யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு யாருன்னு தெரியவே இல்லை. சில இடங்களில் நான் மேடைகளில் வந்து சத்தியமாக நான் தான் பாடினேன்லாம் சொல்லியிருக்கிறேன் அந்தளவுக்கு. ஏன்னா இது ஒரு சில பேர் வந்து யார்ட்டாவது கேட்கும்போது இது பெரிய பிரபலமான பாடலாக மாறினதுக்கப்புறம் இது நீங்களா பாடினீங்கன்னு கேட்டால் ஆமான்னு சொல்கிறக்கூடிய ஆள்லாம் இருந்து இருந்தாங்க, இருக்கிறாங்க இப்போவும். அதனால் நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு என்னோடய முகம் தெரியலை. முகத்தை அவங்க தெரியணும், யார் பாடினாங்க அப்படிங்கிறத தெரியணுங்கிறதுக்காகவே இந்த விஷுவல் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் வந்தோம். அது அப்படியே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவ் பண்ணுச்சு.
இந்த அத்தமாக ஒன்று நினச்சி ஒரு நான் லைன் பண்ணுறேன்.
அத்தமக உன்ன நினச்சு அழகு கவிதை ஒன்று வடிச்சேன், அத்தமக உன்ன நினச்சு அழகு கவிதை ஒன்று வடிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே, அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே, அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே, நாம் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்னும் வரவில்லை, குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமடன்னு சரியுதையா, வெயிலு வரும் நேரத்துல மொட்டை மாடி வடகம் போல, நீயும் இல்லா நேரத்துல நினப்பு மட்டும் காயுதையா, மாமாமாய உன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன், அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துருச்சே. நான் அந்த பாடல்கள் கொடுத்த காலகட்டத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்த தலைமுறைக்கான கலைஞர்கள் எல்லாருமே இந்த மாதிரி பாடல் கொடுக்கணுங்கிற முயற்சியில் நிறைய இறங்கிட்டாங்க.
ம்.
எப்படின்னா அந்த அந்த ஒ ஒரிஜினல் கிராமியமாக தவில் நாதஸ்வரம் மட்டுமே இருந்தது இல்லாமல் கொஞ்சம் சினிமா டச்சிலையும் வார்த்தைகளையும் மெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இசை இசை பின்னணி இசையில மட்டும் கொஞ்சம் சேஞ்சிங் பண்ணிக்கிட்டு எல்லாருமே இதே மாதிரி முயற்சிக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ மக்கள் அதிகமாக நம்மளை தேடுறாங்க, விரும்புகிறாங்கங்கிறதுனால நமக்கு கூடுதல் பொறுப்பு வந்துருச்சு. நான் வேறு வழியே இல்லை, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து ஆல்பமாவது கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க நம்ம நம்மளை இவ்வளோ விரும்புகிறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்துக்குள்ளே நான் வந்துட்டேன்.
கண்டிப்பாக. இந்த ஃபீல்டு வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி நிறைந்த ஃபீல்டாச்சே, எப்படி வந்து சமாளிக்கிறீங்க?
போட்டி இருக்குது சார். என்னோட முதல் பதிவு தான் எனக்கான போட்டியாக நான் நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி நான் வாடியங்கிறத புள்ள பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கான போட்டி வாடியங்கிறத புள்ள தான். அந்த பாடலை அடித்து நொறுக்கிற மாதிரி இன்னொரு பாடலை கொடுக்கணும். இதுதான் என்னோட கண்ணோட்டம். எனக்கு வேற நான் கலைஞர்களையோ வேற பாடகர்களையோ நான் போட்டியாக சொல்லலை.
இன்றைக்கி வந்து இந்த சென்டிமெண்ட் சாங்ஸுங்கிறது வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, அதுவும் கிராமிய பாடகர்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணு வந்து ஒரு விதத்தில் வந்து சென்டிமெண்ட் சாங்ஸ் பாடி வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனாங்க. வேல்முருகன் அதே போல் ஒரு சென்டிமெண்ட் சாங்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஏதாவது வந்து சென்டிமெண்ட் சாங்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக அது வந்து ஒவ்வொரு மேடைகளையும் எல்லா மேடைகளையும் எல்லா பாடகர்களும் கண்டிப்பாக தாயை பற்றி ஒரு கண்டிப்பாக ஒரு பாட்டு பாடித்தான் ஆகுவாங்க. அது என்னென்னா அங்கே இருக்கிற தாய்மார்களோட பார்வை வந்து நம்ம பக்கம் திரும்பவும் அவங்கள அந்த அந்த சூழ்நிலையில் அவங்கள ஏதோ ஒரு ம மன உறுத்தல் நம்ம அங்கே உண்டு பண்ணணும்.
கண்டிப்பாக
அந்த விஷயம் வந்து எல்லாருக்குள்ளேயும் தாயை பற்றின ஒரு விஷயம் இருக்கும். வர கால காலகட்டங்களில் வேல்முருகன் சார் பாடின பாடலாக இருக்கட்டும், அந்தோணிதாசன் சார் பாடின பாடலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. நம்மளும் ஒரு பாடலை பாடணும்னு ஒரு ஆசை தான். இப்போ ஒரு பாடல் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க பாடலை.
ஆமாம். அழுக்கு சேலை கட்டிக்கிட்டு அம்மா நீங்க போகுதுங்க, அழுக்கு சேலை கட்டிக்கிட்டு அம்மா நீங்க போகுதுங்க, அது யாரும் இல்லைங்க ஏன் அம்மாதானுங்க, அது யாரும் இல்லைங்க ஏன் அம்மாதானுங்க. ஆடு மாடு கோழிக்கெல்லாம் அவங்க அம்மா சொந்தம், உலகே அழிஞ்சாலும் மாறாதிந்த பந்தம், தொட்டில் கட்டுவா தூக்கம் முழிப்பா ஆறார பாடி நிப்பா, அவகால தொட்டு தொட்டு அன்னாடம் கும்பிடுங்க, அவகால தொட்டு தொட்டு அன்னாடம் கும்பிடுங்க, அழுக்கு சேலை கட்டிக்கிட்டு அம்மா நீங்க போகுதுங்க. அசந்து தூங்கையில ஆசமுத்தனி கொடுப்ப, அறக்கண்ணு பார்வையில அதையும் நான் ரசிப்பேன், என்ன பெத்த சாமி இன்னு வாரி நீ அனப்ப, என்ன பெத்த ஆத்தாவ எப்படி நான் மறப்பேன், முட்டுவா முடிச்சுக்கிட்டு முடியத்தா சீவ, மூணு வேளை ஊட்டி விட்டு என் பசிய தீக்க வெறும் வயிறா கிடந்து விறகு கட்ட சுமந்து உருமச்ச வச்சவளே என் உசுருலதான் நிப்பவளே.
இசையோடு சேர்ந்து இதை கேட்கும்போது இன்னும் வந்து அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். இவ்வளோ நேரம் உங்களோட அற்புதமான நேரத்தை வியூவர்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்காக நன்றி.